சுசீயம் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பிச்சு காட்டுறேன் பாருங்கள். வாவ், சூப்பராக இருக்குங்க. பருப்பு நல்லா குறை குறைன்னு திரிச்சனால பார்க்கறதுக்கே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சூப்பராக வந்திருக்குங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராகிட்டு தீபாவளிக்கு ஸ்பெஷலாட்டு சுசீயம் பண்ண போகிறாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனேக்கு உடனே அப்டேட் ஆகும். தீபாவளிக்கு வந்து நிறைய ஸ்வீட்டு காரம் எல்லாம் பண்ணி போட்டிருக்கேன் பாருங்கள். பார்த்துட்டு லைக் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. இதனால் வரைக்கும் சப்போர்ட் பண்ண அனைத்து உள்ளவங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க, இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி தீபாவளிக்கு வந்து சுசீயம் பண்ண போகிறாங்க. கிராமத்து ஸ்டைலில் எப்படி பண்ணுவாங்களோ அந்த நாளிலெல்லாம் எப்படி பண்ணுவாங்களோ பாரம்பரிய சுசீயம் பண்ண போகிறேன். கெட்டே போகாதுங்க. 4 நாள் 5 நாள் நீங்கள் ஒரு பிளேட்டில் வச்சு வெளியில் வச்சுருந்தீங்கன்னா சரி, 4 நாள் 5 நாள் வரைக்கும் நீங்கள் வெளியில் வச்சுருக்கலாம். அவ்வளோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும், கெட்டும் போகாது உங்களுக்கு. அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப நேரம் ஊற விடக்கூடாது, ரொம்ப நேரம் வேகவும் வைக்கக்கூடாதுங்க. மிக்சியில் போட்டு குறை குறைப்பாக அரைச்சி பண்ணணும். நிறைய பேர் குக்கரில் வச்சு அவிச்சி மசிச்சு அதுக்கப்புறம் அதை போட்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டி கொலா கொலான்னு ஆக்கிறதாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. சுசியத்துக்கு வந்து உங்களுக்கு வந்து பருப்பெல்லாம் நல்லா உருந்தாலாக இருக்கணும். உருந்தாலாக இருந்தால் தான் அந்த சுசியை வந்து பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்குங்க டேஸ்ட்டு. இப்போ உள்ளவங்க அந்த பூரண மாதிரி மாவு போட்டு கிண்டின மாதிரி கிண்டி உருட்டி களி மாதிரி வச்சுருந்தாங்க. அது வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. நான் பண்ணுற பக்குவத்தில் செஞ்சு பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டில் கிடைக்குங்க உங்களுக்கு சுசீயம் வந்து. நிறைய பேர் வந்து சுசியத்துக்கு வந்து சுழியன்னு சொல்லுதாங்க. எங்கள் ஊர் சைடில் நாங்கள் சுசியன்னு தான் சொல்லுவோம். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு எடுத்திருக்காங்க. ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இது ஒரு 20 நிமிஷம் ஊறினாலே போதும் நமக்கு. வேக வைக்கிறதும் ஒரு 10 நிமிஷம் தான் நான் வேக வைப்பாங்க, ரொம்ப நேரம் வேக வைக்க மாட்டேன். 10 நிமிஷம் வெந்தாச்சுனாலே நமக்கு போதும். நல்லா கையை வச்சு ப்ரெஸ் பண்ணாக்க அமுங்கணுங்க. அந்த அளவுக்கு வந்தோடனே நம்ம சுழல தட்டி ஒரு பேப்பரில் தட்டி இல்லை துணியில் தட்டி நம்ம உணர போட்டுடணும். ஒரு 1 hour உணர போட்டுடணும். அது நல்லா வாடி வரணும். வாடி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம மிக்சியில் போட்டு அடித்து செய்ய போகிறேன். டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்கும். இதே மெத்தடில் பண்ணி பாருங்கள் தோசை தீபாவளிக்கு. இப்போ அதை நல்லா கழுவி தண்ணி விட்டு ஊற வச்சுக்கலாங்க.
கடலை பருப்பு வந்து நல்லா ஊறிடுச்சுங்க. 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆன் பண்ணிடலாம். மூடி வைக்கக்கூடாதுங்க, பொங்கி சாடிடும். அப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் மொட்டு போல் வேகட்டும், நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பருப்பு நல்லா வெந்துருச்சுங்க. இந்த மாதிரி மொட்டு மொட்டாட்டு வரணும். வந்துச்சுன்னா தான் உங்களுக்கு நல்லா கிடைக்கும் மாவு வந்து.
இது வந்து நசுங்கினா வந்து நசுங்கக்கூடாது, சரிங்களா? இந்த மாதிரி நொறுக்கணுங்க. இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இந்த மாதிரி ஒரு சல்லடையில் அடியில் கடாயை வச்சுட்டு நம்ம அதுக்கு மேலே தட்டிடணுங்க. தண்ணி வெளுசாக இருக்கக்கூடாது. தண்ணி வடிவிட்டு நம்ம உணர போட்டுக்கணுங்க. இந்த மாதிரி முறத்தில் நம்ம ஒரு நியூஸ் பேப்பரை விரித்து அதில் உணர போட்டுக்கலாங்க. உடனே வேணும்னா அப்படின்னா இங்கே ஃபேன் காற்றுல உணர போட்டுருங்க, கொஞ்ச நேரத்தில் உணர்ந்துடும். இல்லை 1 மணி நேரம் 2 மணி நேரம் கழித்து தான் பண்ண போகிறீங்க அப்படின்னா மெல்ல எடுத்துக்கோங்க. இது வந்து நல்லா இப்படி ஒத்த ஒத்தையாக பரப்பி விட்டுக்கணும். நல்லா உணர்ந்து வந்துச்சுன்னா உங்களுக்கு மாவு வந்து நல்லா கிடைக்குங்க. இந்த மாதிரி நசுங்குனா நசுங்கணும். முக்கால் வேக்காடு வந்திருக்கு. வெந்ததுக்கப்புறம் நம்ம வடிகட்டி எடுத்து இந்த மாதிரி உணர போட்டோம்னா கொர கொரன்னு திரிக்கணும். கொர கொரன்னு திரிச்சா தான் சுசியை வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள்.
இப்போ கடலை பருப்பு வந்து 1 மணி நேரம் உணர போட்டிருந்தேன், நல்லா உணர்ந்துருச்சு. இந்த மாதிரி சலசலன்னு இருக்கணுங்க. பார்த்தீங்களா? ஒரு சொட்டு கூட ஈரம் இருக்காது. எந்த அளவுக்கு உணர்ந்துருக்கு பாருங்கள். நியூஸ் பேப்பரில் அது இல்லைன்னா காட்டன் துணியில் போட்டு வச்சிங்கன்னா நல்லா உணர்ந்துருங்க. அந்த மாதிரி உணர்ந்து வரணும். காலையில் பண்ண போகிறதா இருந்தால் நைட்டில் அவிச்சு ஒரு 10-11 மணிக்கான உணர போட்டு படுத்திங்கன்னா காலையில் எழுந்திரிச்சி தீபாவளி அன்றைக்கி பண்ணதுக்கு ஈஸியாக இருக்குங்க. பகலில் பண்ணதாக இருந்தால் காலையிலே பண்ணி உணர போட்டுங்க, நல்லா உணர்ந்துடும். இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டு குறை குறைன்னு திரித்து எடுத்துக்கணுங்க. திரித்து எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு வந்து மைதா மாவில் தண்ணி விட்டு கரைச்சி எடுத்துக்கணும். எந்த கப்பெல்லாம் நம்ம கடலை பருப்பு எடுத்தோமோ அதே கப்பால் அரை கப்பு மாவு எடுத்துக்கணும். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டு தண்ணி விட்டு நம்ம கரைச்சி வச்சுக்கலாம். கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி நம்ம கரைச்சி வச்சிட்டோம்னா நல்லா சாஃப்டாக வருங்க. கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் வந்து அதிகப்படுத்தி கொடுக்குங்க. கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணுங்க. மாவு வந்து இந்த மாதிரி சின்ன சட்டியில் போட்டு நீங்கள் கரைச்சின்னா போட்டு முக்கிறதுக்கு வசதியாக இருக்குங்க, முக்கி போடுறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி சின்ன கூட்டாஞ்சட்டியில் போட்டுக்கோங்க. நிறைய போடுறதா இருந்தால் நீங்கள் பெரிய கடாயில் போட்டுக்கோங்க. மாவு கம்மியாக இருக்கும், நம்ம முக்கி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்காதுங்க. அதனால் இந்த மாதிரி சட்டியில் போட்டு எடுத்துக்கோங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அப்புறமா தண்ணி விட்டு கரைக்கணுங்க. அப்போ தான் கட்டியாக வராது. நல்லா கட்டி கட்டியாக கிடக்குங்க. நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. தண்ணி விட்டு கரைச்சிக்கிடலாம். ரொம்ப மாவு போட்டு கரைச்சிங்கன்னா வேஸ்ட்டாக போயிருங்க. அப்புறம் நம்ம எதுக்கும் யூஸ் பண்ண முடியாது. மாவு கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும். இந்த மாதிரி இருக்கட்டும். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்காங்க. கரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி கரைச்சி எடுத்து நம்ம ஒரு ஓரத்தில் வச்சுக்கணும். கடலைப்பருப்பு வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிடலாம். நம்ம இந்த பேப்பரை வந்து வேஸ்ட் பண்ணாண்டாங்க. அதுலேயே நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கிடலாம். எங்கள் அம்மாலாம் அப்படி தான் பண்ணுவாங்க. நைட்லேயே உருண்டை பிடிச்சி வச்சுருவாங்க காலையில் எழுந்திரிச்சி பண்ணதுக்கு. இந்த மாதிரி ஒரு சுளவில் வச்சு, எங்கள் ஊரில் முறம்னு சொல்ல மாட்டோம், சுளவுன்னு தான் சொல்லுவோம். அதில் வச்சு வச்சுருவாங்க. இதை குறை குறைப்பாக திரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி குறை குறைப்பாக அடித்து எடுத்துக்கோங்க. பாருங்க, இப்படி எடுத்தால் தான் சுசியம் வந்து நல்லாயிருக்கும். குறை குறைப்பாக அரைச்சாச்சு. இப்போ கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ வெல்லத்தை வந்து நம்ம காய்ச்சி எடுத்துக்கலாங்க. ஒரு கப்பு நம்ம கடலைப்பருப்பு எடுத்துடணும். 3/4 கப்பு சர்க்கரைங்க. 3/4 கப்பு சர்க்கரை எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. 2-3 ஸ்பூன் ஆட் பண்ணால் போதும். கொஞ்சம் கரையிட்டும். நமக்கு கரைஞ்சால் போதும், பாகுபதம்லாம் எதுவும் வேண்டாம். வெல்லம் கொஞ்சம் கரையட்டும். வெள்ளை பாகு நல்லா காஞ்சிருச்சுங்க. இறக்கிடலாம். இறக்கிக்கிட்டு நம்ம ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கிடலாங்க. இந்த மாதிரி ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. இல்லை கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிடலாங்க. தேங்காய் வறுத்து எடுக்கிறதுக்கு நெய் ஆட் பண்ணிடலாம். 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன தேங்காயில் ஒரு தேங்காயில் பாதி எடுத்துருக்காங்க. கருப்பு இல்லாமல் எடுத்துக்கோங்க. கருப்பு இல்லாமல் எடுத்தீங்கன்னா நல்லா அழகாக கிடைக்கும் உங்களுக்கு. இதை வறுத்து எடுத்துக்கலாம்.
ஈரப்பதம் மாறணுங்க. ஈரப்பதம் மாறுறது வரலையும் வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். ஒரு வாரம் வரைக்கும் நீங்கள் வெளியிலே அப்படியே பிளேட்டில் வச்சுருக்கலாங்க, கெட்டே போகாது உங்களுக்கு. முந்திரி கொத்தெல்லாம் பாருங்கள், 3 மாதம் 6 மாதம் வரைக்கும் இருந்தாலும் கெட்டு போகாது. அந்த அளவுக்கு நல்லா வறுக்கணும். தேங்காய் பயிரெலாம் நல்லா வறுத்து செஞ்சோம்னா சூப்பராக இருக்குங்க உங்களுக்கு. கொஞ்சம் நல்லா வறுக்கட்டும். இப்போ நல்லா வறுபட்டுருச்சுங்க. இதில் வெல்லத்தை நம்ம ஆட் பண்ணிடலாம். வெல்லத்தை வந்து வடிகட்டிட்டு சேர்த்துக்கணுங்க. வடிகட்டிட்டு சேர்த்திங்கன்னா தூசி துரும்பு ஏதாவது இருந்தால் நமக்கு வந்து வந்துடும். வடிகட்டியாச்சு. இதில் வந்து நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்க கடலைப்பருப்பு ஆட் பண்ணிடலாம். நம்ம குக்கரில் போட்டு அவிக்கிறதுக்கும் இதுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது பாருங்கள். குழா போயிட்டுனா அந்த சாப்பிட்றதுக்கு சுசியம் மாதிரியே இருக்காதுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா கிண்டி கொடுங்க. இதில் வந்து வாசனைக்காண்டி கொஞ்சம் மட்டும் ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். ரொம்ப இம்பார்ட்டன்ட் சுக்கு பொடிங்க. ஏலக்காய் பொடி போட்டாச்சு. இங்கே தட்டி போடாதா இருந்தால் ஒரு 3 ஏலக்காய் போட்டுக்கோங்க. நான் பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். சுக்கு பொடி போடுதேன். சுக்கு முழு சுக்காக இருந்ததுன்னா தட்டி போட்டுக்கோங்க. ஒரு சின்ன பிஞ்சு அளவுக்கு வச்சு தட்டி போட்டுக்கோங்க. இது பாரம்பரியமான சுசியங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் எல்லாம் இதோட சேர்ந்து நம்ம வதக்கும்போது கெட்டே போகாது உங்களுக்கு. குழா கரைச்சி வச்சு நம்ம திக்காகிறதுலையும் கிண்டக்கூடாதுங்க. சுசியம் வந்து டேஸ்ட்டே இருக்காது உங்களுக்கு. இந்த மாதிரி பருப்பை வந்து 1-2 மட்டும் உடச்சி நம்ம செஞ்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பருப்பை பாருங்கள் எப்படி இருக்குன்னு திட்டு திட்டாட்டு. நிறைய பேர் முழு பருப்பு கொஞ்சம் எடுத்து வச்சு தட்டுவாங்க, அப்போ தான் அந்த சுசியம் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு நான் கொஞ்சம் குறை குறைப்பாக தான் திரிச்சிருக்கேன்.
அவ்வளோதாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ உருண்டை பிடிச்சிக்கிடலாம். கொஞ்சம் ஆறட்டு. இனிப்பு எல்லாமே நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு டம்ளர் எடுத்தீங்கன்னா 3/4 டம்ளரு வெல்லம் எடுத்துக்கிடணுங்க, சரியாக இருக்கும். அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. பிளேட்டில் தட்டி வச்சுக்கலாம். இப்படி தட்டி வைக்கும்போது சீக்கிரம் ஆறிடுங்க உங்களுக்கு. ஒரு ஓரத்துலேருந்து நம்ம எடுத்து உருண்டை பிடிச்சிக்கிட்டே இருந்தோம்னா கரெக்டாக இருக்கும். இந்த பேப்பர்லேயே நம்ம உருட்டி வச்சிடலாம். உங்களுக்கு எந்த சைஸில் உருண்டை தேவையோ அந்த சைஸில் உருட்டிக்கோங்க. ரொம்ப பருசாக வேணும்னா ரொம்ப பருசாக பிடிச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு தான் உங்கள் சுசியம் கரெக்டுங்க. ஊர்லலாம் அந்த காலத்துலலாம் இந்த மாதிரி முறத்தில் தான் எல்லாம் செய்கிறதுங்க. உடைக்கிறதுலேருந்து எல்லாம் பண்ணுறதுலேருந்து எல்லாமே முறத்தில் தான் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ வந்து புறா வித விதமாட்டு கலர் கலராக பிளேட்டு வாங்கி வச்சுக்கிட்டு தான் நம்ம அதை தான் யூஸ் பண்ணுறோம். முறத்தையே மறந்துடுதோம். சிலவங்க வந்து ரொம்ப குட்டியாட்டு போடுவாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் உருட்டிடலாங்க. இப்போ எல்லாத்தையும் உருட்டியாச்சுங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு டம்ளரில் வந்து நமக்கு 3 3 6 3 9 4 12 15 18 அண்ணா கிடச்சிருக்குங்க. ஒரு டம்ளர் தான் போட்டேன். நான் கொஞ்சம் பருசாட்டே உருட்டியிருக்கேன். நீங்கள் இதில் சின்னதாட்டு உருட்டினாலும் உருட்டிக்கோங்க. இதை எண்ணெயில் போட்டு எடுத்துக்கிடலாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. சுசியம் பண்ணதுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். முங்குற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கணுங்க. எண்ணெய் ஹீட்டாயிருச்சான்னு பார்க்கலாங்க. ஒரு சொட்டுக்கான மாவு விட்டு பாருங்கள், எண்ணெய் ஹீட்டாயிருச்சுங்க. நம்ம வந்து கிணத்துல மாவு வச்சுருக்கோம். மாவில் வந்து நம்ம உருண்டை இதுக்கு இப்படி போடணுங்க. போட்டுட்டு இப்படி முக்கி கையை கொண்டு எடுத்து போடணும்னாலும் போடலாம். அல்ல இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சு கோரி போடணும்னாலும் போட்டுக்கோங்க. ஸ்பூனை வச்சு போட்டாலும் சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. வடியாது, அடுப்பு பக்கத்துலலாம் வடியாதுங்க.
ஒரு கடாயில் எத்தனை எண்ணெய் பிடிக்கும் அத்தனை எண்ணெய் போட்டுக்கோங்க. எண்ணெய் கடாயில் போட்டுடலாங்க. அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு மாவு திக்காக இருந்தால் தான் உங்களுக்கு சுசியத்தில் பிடிக்கும். அது இல்லைன்னா உருந்து போகும். கரெக்டாக பக்குவமாக மாவை கரைச்சி போடுங்க. இந்த மாதிரி லேசாக அடியில் கிண்டி விடுங்க. கிண்டி அதுக்கு மேலே படக்கூடாதுங்க. அடியில் அப்படியே கிளறி கொடுக்கணும். கிளறி கொடுத்தீங்கன்னா நல்லா எலும்பி வரும் உங்களுக்கு. அப்படியே சட்டியில் இருந்ததுனாக்கா கருப்பு கலராக ஆயிரும் பாருங்க. அதனால் லேசாக இந்த மாதிரி கிளறி கொடுத்துக்கோங்க. இது அரிசி மாவுலேயும் போடலாம், இட்லி மாவுலேயும் போடலாம். கொஞ்சம் வேகட்டும், நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது ஒரு மட்டும் கிண்டி கொடுத்துக்கலாம். வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். அப்படியே ஒரு பிளேட்டில் எடுத்துடணுங்க. சிலவங்களுக்கு வந்து போட்டோடனே உருந்து போயிருங்க சுசியம் வந்து. இந்த மாதிரி பக்குவமாக பண்ணுங்கள், சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. நம்ம கரண்டி வச்சு போட்டோன்னா மாவு கொஞ்சம் கூட வடியில் பாருங்கள், அடுப்பு பக்கத்தில் நல்லா அழகாக போட்டாச்சுங்க. அடுத்தது மிச்சம் இருக்கிறதையும் போட்டுக்கிடலாம். நல்லா வெந்துருச்சுங்க, எடுத்துக்கிடலாம். சூப்பரான சுசீயம் ரெடி. சுசீயம் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்ல புசு புசுன்னு சுசீயம் ரெடி. சூடாக இருக்குது. சுசியத்தை வந்து ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம்.
அருமையாட்டு சுசீயம் பண்ணியாச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பாரம்பரியமான சுசீயம் ரெடிங்க. நீங்களும் தீபாவளிக்கு இந்த வருஷம் இந்த மாதிரி பண்ணுங்கங்க. நான் பண்ண மெத்தட்லேயே பண்ணுங்கள், சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், அதே மாதிரி டேஸ்ட்டாகவும் இருக்கும், கெட்டும் போகாதுங்க உங்களுக்கு. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா சுசீயம் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பிச்சு காட்டுறேன் பாருங்கள். வாவ், சூப்பராக இருக்குங்க. பருப்பு நல்லா குறை குறைன்னு திரிச்சனால பார்க்கறதுக்கே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சூப்பராக வந்திருக்குங்க. எங்கள் வீட்டுக்காரங்க சாப்பிட்டு இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க.
சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது.
சாப்பிட்டு பார்க்கலாம். சுசியம் சாப்பிட்டு பார்க்கலாங்க. எங்கள் ஊரில் சுசியன்னு சொல்லுவோம், வேறு ஊரில் வந்து சுழியன்னு சொல்லுதாங்க. உங்கள் ஊரில் நீங்கள் என்னென்னு சொல்லுவீங்கன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியான சுசியம் பண்ணியாச்சுங்க. சாப்பிட்டு பார்க்கலாம். சூடாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க. உண்மையிலே வேறு லெவலில் இருக்குது. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.